சமூக வலைதளங்கள் மேல் நான் மோசமான விமர்சனம் வச்சதா ஒரு சமூக வலைதளத்திலேருந்து நான் பேசினதை வந்து எடிட் பண்ணி போட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆக்சுவலாக நான் வந்து அரை மணி நேரம் பேசுகிறத 11 நிமிஷம் 40 செகண்ட் போடுறது வந்து அது உண்மை கிடையாது. என்கிட்ட அந்த ஃபுட்டேஜ் இருக்குது, அதை காட்டினா அசிங்கமாகிடும். அந்த நண்பர்கள் ஏன் இப்படி போட்டாங்கன்னே தெரியல. ஏங்க, என் படத்தை வந்து ஓநாய் ஆட்டுக்குட்டி அவங்க தான் சமூக வலைதளம் தான் பெருசாக எழுதுச்சு. என்னுடைய Mugamoodiya சமூக வலைதளங்கள்லாம் வந்து அந்த படத்தில் சிறப்பு இல்லைன்னு எழுதுச்சு. ரெண்டு உண்மையும் அவங்க தான் சொன்னாங்க. இப்போ நாளைக்கு பிசாசையும் வந்து நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுதட்டும், நல்லா இருக்கும் பட்சம் நல்லா இருக்கணும். ஆனால் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அதாவது ஒரு படம் எடுக்கும்போது அவ்வளோ கஷ்டம். ஒரு படம் தோற்று போனால் 50 குடும்பங்கள் ரோட்டுக்கு வந்துடுறேன். அப்போ நீங்கள் எழுதும்போது நீங்கள் வந்து எங்களை வந்து தலையில் கொட்டுங்க, ஆனால் அதை ஆழமாக கொட்டி எங்களை காயப்படுத்துறாதீங்கன்னு சொல்கிறேன். பெரிய பொறுப்பு இருக்குல்ல, எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு ஒரு சமூக வலைதளம்ன்றது. சமூக வலைதளம்ல அந்த வலைக்குள்ளே நாங்கள்லாம் கனெக்டாக இருக்கோம்ல, அப்போ நாங்கள் ரொம்ப முக்கியமான மனிதர்கள் இல்லை. அப்போ என்னைய போல சிறு சகோதரர்கள்லாம் புதுசாக சினிமா பண்ண தெரியாமல் வந்து எடுக்கும்போது அவங்கள மிதிச்சிட வேணான்னு சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து ஒரு படத்தை பார்த்து ஒரு படைப்பை பார்த்து விமர்சனம் செய்யும் உரிமை இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த உரிமையோடு சேர்த்து கொஞ்சம் அன்பையும் கலந்து சொல்லுங்கன்னு சொல்ல வரேன். ஒரு படம் பார்த்து கேவலமாக இருக்குன்னு சொல்லாதீங்க, அந்த படத்தை இப்படி எடுத்திருக்கலாம்னு சொல்லலாம். அது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், அதை தான் சொல்ல வந்தேன். மிச்சப்படி எந்த ஒரு எனக்கு செய்த நன்றியை நான் வந்து என்றைக்கும் மறக்க போகிறது கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து pisaasu படத்துக்காக நான் வந்து டமால் இறங்கி பேசுகிறேன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இதெல்லாம் எப்படியே போடுங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணவே இல்லை. pisaasu படம் நல்லா இல்லை என்றால் என்ன, எனக்கு நீங்கள் வந்து நீங்கள் முகமூடிக்கு சொன்னீங்களா அதையே சொல்லுங்கன்னு சொல்ல வரேன். pisaasu படம் ஓநாய் ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உயர்வாக எழுதுங்கன்னு சொல்ல வரேன். அதான் சொல்ல வரேன். ஆனால் என் சக தொழிலாளிகள் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு சினிமா எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே என்னை போலவும் Bala வை போலவும் ஒரு எல்லாத்தையும் ஒரு பெரிய கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அவங்க பெரிய உணர்வு கொந்தளிப்பில் வந்து சில படங்கள் எடுக்கும்போது சில படம் தவறாக போயிடுது. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ரொம்ப அவங்கள வந்து போட்டு அப்படியே கீழே தள்ளி மிதிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ யார் தூக்கி விடுவா? உங்களுடைய கடமை இல்லையா? இந்த கடமையை தான் நான் சொல்கிறேன். எழுதும்போது அந்த பேனாவின் முனை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது பேப்பரை கிழிச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். எழுதுங்க, வீரியமான எழுத்துக்கள் எழுதுங்க, ஆனால் அந்த பேப்பரை கிழிச்சிடாதீங்கன்னு சொல்கிறேன்.
நாகரிகமா.
அப்படி சொல்லலை, ஆனால் அதில் புரிஞ்சுங்க. ஆக்சுவலாக இப்போ நாகரிகம்னு ஒரு வார்த்தை போட்டால் அதை ஒரு தப்பாக பேசிடுவாங்க. எனக்கு நாகரிகம் சொல்லிக் கொடுக்க வந்தியா அப்படின்னு சொல்லி பெரிய மயிறு அப்படின்னு சொல்லிடுவாங்க ஆக்சுவலாக. ஸோ இப்படி சொல்ல வரல. இது வந்து ரொம்ப தார்மீகமான பொறுப்பு இருக்குது ஆக்சுவலாக வந்து ரொம்ப முக்கியம் இல்லை ஆக்சுவலாக. எப்படி ஒரு தேட்டருக்குள்ளே வந்து ஒரு டீ கடைக்காரர் வந்து நல்ல டீக்கு வச்சுருக்கணும், ஒரு கூட்டுற தொழிலாளி வந்து சரியாக வந்து போன ஷோ முடிஞ்ச உடனே அதை கூட்டியிருக்கணும், ஒரு பாத்ரூம் வந்து கழுவி இருக்கணும், ஒரு தேட்டருக்கு பக்கத்தில் வந்து யாருமே வந்து பெரிய வீடு கட்டும்போது டம்மு டம்முன்னு சத்தம் போடக்கூடாது. எல்லாருமே ஒன்று கொண்டாட ஒன்று கனெக்ட் இல்லை லைஃப்பில்.
ஸோ எனக்கு தெரியும் சில நண்பர்கள்லாம் வந்து கண்ணதாசனுடைய ஒரு பாடல் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்ற வார்த்தையை கேட்டுட்டு நான் 6 மாத்திரை போட்டு குடிக்க போனேன், அந்த வார்த்தையை கேட்டேன் டீ கடையில், நான் அப்படியே காட்டை உடச்சிட்டு நான் அன்றைக்கி வந்து வாழ்க்கையில் மனுஷனாக வந்துட்டேன்னு சொல்கிறான். ஒரு திரைப்படத்தின் பாடல் ஒரு மனிதனை உருவாக்கியிருக்குது. ஸோ திரைப்படம் ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் சமூக வலைதளங்கள் வந்து அப்படியே பொத்தி பார்த்துக்கணும். ஆக்சுவலி அதை அப்படி அமுக்கி கொன்றக்கூடாதுன்னு சொல்கிறேன் ஆக்சுவலி.